குப்புரசு மாமா கூட வரட்டுமா? கூட வந்து நானும் ஜோடி சேரட்டுமா? குப்புரச மாமா கூட வரட்டுமா? செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல். செவத்த பொண்ணு இவத்த நின்னு ஜெயிக்கலாமா சொல். லா லா லா. முதல் லைக் என்னோடது சிசி. நன்றிம்மா, நன்றி. ஓகே ஓகே ஓகே, இறங்கி இறங்கி. குப்பரச மாமா கூட வரட்டுமா? கூட வந்து நானும் ஜோடி சேரட்டுமா? ஐயோ, வீட்டை விட்டு ஓட போறேன், பாடுற பாட்டு தாங்க முடியல. சரி சரி. தடாகத்தில் நீந்தொரு முதல் லைக் வாங்க. ஓகே ஓகே, வாங்க மாமா, சதீஷ் மாமா வணக்கம். Okay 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 okay. சிந்தக்கா சிந்தக்கா. தடாகத்தில் நீந்தொரு தாவன். ஓகேப்பா, ஓகே ஓகே. சிந்தாக்கா சிரிக்கிறா. ஹாய் மாமா, வாங்க ரிலாக்ஸ் மாப்பிள்ள, வணக்கம் வணக்கம். சிசி நட்பு சாப்பிட்டியா? அழகான ஒரு மாலை வணக்கம். சாப்பிட்டேன் மாமா, சதீஷ் மாமா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சண்டே இன்னைக்கு கொஞ்சம் எப்படி போயிருப்பீங்க? எப்படி சந்தோஷமா இருந்திருப்பீங்க? மகிழ்ச்சி. நான் எப்பவும் போல தான். என்னய்யா பண்ற மாமா? ஒன்றும் இல்லாத உக்காந்துருக்கேன் மாமா. மாப்பிள்ள ரிலாக்ஸ் மாப்பிள்ள, ஒன்றுக்கும் வழி இல்லாமல் உட்காந்துருக்கிறேன். கட்டுனம் கட்டுன கோட்டை ஒன்று, அதை கட்டு காக்க இங்கே காவலுண்டு. சுத்துன சுத்துன பூமியெல்லாம் அந்த சுத்துன எனக்கு பேருமுண்டு. செக்கம்மா செக்கம்மா நீ சொல்லம்மா, நான் வந்த வாழ்க்கைக்கு பேருண்டம்மா. மகிழ்ச்சியாக இருந்தோமோ. ஓகே ஓகே ரோலக்ஸ் மாப்பிள்ள, சூப்பர் சூப்பர் சூப்பர். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. ஹாய் ரோ, என்னது ரிலாக்ஸ் மாப்பிள்ளை கேட்டிருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சண்டே ஒரு ஆணையும் புடுங்கல. என்ன சொல்றீங்க சதீஷ் மாமா? அப்படியா?
இந்த நாள் கருப்பு நாள் மாமா. என்னாச்சு? ஏன் ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்றீங்க? ரோலக்ஸ் மாப்பிள்ள. ம். தெரியுமா? எப்படி சொல்றீங்க? ம். ரோலக்ஸ் மாப்பிள்ள. அட எந்திரியாண்டா. ஜக்கம்மா ஜக்கம்மா நீ செல்லம்மா. லைவ் போட்டிருக்கிற நேரத்தில் போயிட்டு ஃபோன். ஆமாம், நீங்கள் சொல்கிற ரோலெக்ஸ் வேற ஆளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா? சரி சரி, நன்றி நன்றி, மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சம்சுதான் அம்மா. ஓகே ஓகே, வேலை இருக்கு சிசி, பாய் பாய். ஓகே, பரவாயில்ல நண்பா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு இருக்காங்க. வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க மாப்பிள்ள. தடாகத்தின் நின்றொரு தாமரை. சொல்லுங்க மாப்பிள்ள, இருக்கீங்களா?
ஜெயாச்சியா, என்ன கொய்யா பழம் வாங்கிட்டு இருக்கீங்க? வெறும் புழுவு.
எல்லாமே போச்சு.
அவ புட்டு துண்ணு விட்டு பாதியில காட்டா என்னகிட்ட. புழுவா? புழு அப்படியே மேய்து உள்ளார.
மாமா ஆய் எத்தனை வகைப்படும்? ஆஹா பாஸ், நீங்களா பாஸ்? என்ன பாஸ் இதுல என்ன பாஸ் வகை இருக்கு? இது எத்தனை வகைன்னு பிரிச்சு வேற சொல்ல சொல்றீங்க. ம், ஏன் பாஸ் நீங்க? ம் எப்படி சொல்றதுன்னு தெரியலையே பாஸ். சரி, வரவங்கள்ட்டெல்லாம் கேட்கும். ஆய் எத்தனை வகைப்படும்? தெரிஞ்சவங்கெல்லாம் பதில் சொல்லுங்கப்பா.
அக்கா சிக்கல வச்சுட்டான். அது நல்லா மேய்க்குது அந்த வெள்ளை வெள்ளையா.
ஐயோ மாமா, நிறைய வகையா இருக்கியா? சொல்லு மாமா. எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு வகை தான் இருக்கு, அது ஆய், அவ்வளோதான்.
இல்ல ஆச்சே. நின்று
ம்.
நின்றுதா? சின்ன பழமா தெரியல. இங்கே ஆச்சே. தீப்பெட்டி எடி. வெறும் புழுடா.
இல்லை, நல்ல படம் தான். பூச்சி இருந்தா நல்ல படமா?
நீ வேற வெறும் உள்ள நின்றுது. நான் இப்போ ஒன்று உடச்சி மாட்டேன்.
கிரீஷ்மா அப்பெல்லாம் வந்தானா? எங்க அவர் வரத்து நேரத்தில் நீங்கள் வர மாட்டீங்க, நீங்கள் வர நேரத்தில் அவர் வர மாட்டாரு. ரெண்டு பேருமே இப்படி இருக்கீங்க.
சொல்ற மாதிரி புழு இருந்தா நல்ல பழம்தான்.
ஆ, ஆனால் சாப்பிட பிடிக்காது.
எப்படி சாப்பிடுவாங்க இதை?
அதுதான்.
ஐயய்யா, பழத்தை வேஸ்டா?
தடாகத்தில் ரொம்ப பழுத்துட்டாச்சு.
ஆ சரி, எடுத்து வை. எல்லாம் திரும்ப அப்படி இருப்பாங்க. காலைல புதுசாக.
முடியாது.